ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் ரொம்ப thanks friends, என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணதுக்கு. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரையும் நான் கமெண்ட் பண்ண சொல்லிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே கமெண்ட்ஸ் பண்ணவே இல்லை. இந்த ஃப்ளவர்லாம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது வந்து, இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு பேக் சைடு இருக்குது பாண்டிச்சேரியில். ஸோ வந்து பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் ஒரு சின்ன கிளிப் எடுத்து போட்டேன். பாருங்கள், உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு மெயினாக சொல்லுங்கள். இது எல்லாமே எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஃபுல்லாக சின்ன சின்ன அந்த ஏரி மாதிரி இருக்குது. அது ஃபுல்லாக இந்த ஆகாய தாமரைன்னு நாங்கள் சொல்லுவோம். அது அப்படியே படர்ந்து அந்த பூ வந்து பர்பிள் கலரில் இருக்குது. பார்க்கவே வந்து அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து வீடியோ எனக்கு இது தெரிஞ்ச வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். கிளியராக இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. என்னோடய மொபைலில் எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறையா டைம் சொல்லிட்டேன், நிறையா வீடியோவில் சொல்லிட்டேன், கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ அதான் என்னோடய வீடியோ பிடிக்கல போல, அதான் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைபரே வந்திருக்கீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மெயினாக. அப்புறம் வேறு நான் உங்கள்கிட்ட வந்து சஜஷன் கேட்டிருந்தேன், எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலாம் அப்படிங்கிறத சஜஷன் கேட்டிருந்தேன். அதுக்கும் யாரும் கமெண்ட் பண்ணலை. ஸோ வந்து எல்லாமே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் வந்து இந்த நான் போட்ட வீடியோஸ் அத்தனையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும், அண்ணன், தங்கச்சி, அக்கா எல்லாருக்கும், அம்மா, அப்பா, எல்லா சொந்தங்களுக்கும் என்னோடய நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து யாரெல்லாம் பாண்டிச்சேரியில் இருக்கீங்கன்னு மெயினாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஷாப்க்கு வந்து வாங்க. நான் ஆல்ரெடி ஒரு ஒரு ஒருத்தவங்க லைவில் வந்து நான் வந்து சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாருன்னு சொல்லி நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். யாரோட லைவில் வந்து என்னை பற்றி சொன்னாங்கன்னு சொல்லி கெஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து யாரெல்லாம் பாண்டிச்சேரின்னு சொல்லி சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஷாப்புக்கு கண்டிப்பாக வாங்க. நான் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அட்ரஸ் சென்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பூலாம் எப்படி இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்கா, உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் இந்த மாதிரி இருக்கா, யாரெல்லாம் இந்த மாதிரி பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறதையும் மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இனிமேல் வரப்போகிற வீடியோஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த மாதிரி போடணுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து எதெல்லாம் பார்க்க அழகாக இருக்கோ அதெல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ சின்ன சின்ன வீடியோஸ் வந்து பாருங்கள்.
வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அல்லிப்பூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒயிட் கலரில் இருக்கிறது அல்லிப்பூ வந்து பிங்க் கலர்லேயும் இருக்கும். ப்ளஸ் இது வந்து ஒயிட் கலர் டிஃப்ரெண்ட்டாக. ஏன்னா நான் பிங்க் கலரில் பார்த்துருக்கேன், ஒயிட் கலரில் இப்போ தான் பார்க்குறேன். இது தாமரை இல்லை, அல்லி. இது வந்து எங்கள் வீட்டுக்கு அப்படியே பேக் சைடு தான் இந்த அல்லிப்பூ வந்து. நல்ல வேளை ஒரு பூ ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்குது. இந்த குளத்துல மீன் கூடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்பப்போ மீன் இப்போல்லாம் வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த குளத்துல நாங்கள் வந்த டைம்லலாம் வந்து இங்கே மீன்லாம் பிடிச்சிட்ருப்பாங்க. நிறையா பசங்க, குட்டி குட்டி பசங்க வந்து மீன் பிடிச்சிட்ருப்பாங்க. மீனும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா வயலாக இருந்துச்சாம். அதுக்கப்புறம் தான் இப்போ தான் வயலில் தானே வீடு கட்டுறாங்க. ஸோ வந்து நிறையா மீன் இருக்குது. எங்கள் வீட்டுக்கு பேக் சைடுன்னு ஆமெல்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லைவாக ஆமையை பார்க்கலாம். ஒரு நாள் ஆமையை வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஸோ எல்லோரும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? நான் ஒரு நாள் வந்து லைவுக்கு வரேன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து, ஓகேங்களா? ஆனால் லைவ் எனக்கு வந்து இப்போ அப்ரூவல் ஆகலை. லைவ் வந்து அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக லைவுக்கு வரேன். இந்த செடியில் பார்த்திங்கன்னா ஒரு நத்தை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் வந்து. அந்த நத்தை வந்து காற்று வேகமாக அடிக்குது, அப்படியே அதை ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு இருக்குது பாருங்களேன் வந்து. ஸோ அதை விடவே இல்லை, அந்த க்ரிப்பை வந்து விடவே இல்லை, அந்த இலைய ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்ருக்கு. ஸோ அது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி வீடியோ எடுத்தாச்சு. பார்க்க நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வீடியோ கிளிப் எடுத்தாச்சு. ஸோ இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரியுதா வந்து? இதையும் கமெண்ட் பண்ணுங்கள், இது என்ன செடின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த இது என்ன சொல்லுவோம், அந்த எண்ணெய் எடுப்போம்ல அந்த இது தானே ஃப்ரெண்ட்ஸ் வந்து. சொல்லுங்கள் இது என்ன செடின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இனி வரும் என் நீங்கள் சொல்லுங்கள் என்னென்ன வந்து அட்வான்டேஜ் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன இருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கப்புறமேட்டு க்ரீனிஷாக வந்து வயல் இருந்துச்சு. இந்த இது வந்து கொஞ்சம் தூரம் எங்கள் வீட்டுக்கும் கொஞ்சம் அந்த பக்கம் போகணும். ஸோ இதுவும் வந்து இந்த அதாவது இந்த ஏரியாவில் வந்து இந்த வயல் பார்க்கறதுங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். ஏன்னா எல்லா பக்கமும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, வீடு எல்லாமே கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அதுக்கு நடுவில் இந்த வயல் பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. க்ரீனிஷாக அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து நல்லாயிருக்கு, நேச்சுரலாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் இந்த வீடியோலாம் பிடிச்சிருக்கோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து பாருங்கள், ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இன்னும் பாண்டிச்சேரியில் இதை மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வந்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக எல்லா வீடியோஸையும் இனிமேல் இனி இனி வரப்போகிற வ்ளாகில் எல்லா வீடியோஸும் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். முக்கியமாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்டையும் சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள் என்னோடய வீடியோஸ். ஸோ எல்லாருமே வந்து உங்கள் கையில் தான் நான் இனிமேல் இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.